எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். செல்வம் தடையில்லா பண வரவிற்கு இந்த இந்த முறையில் ஒரு விஷயத்தை நம்ம பூஜை அறையில் செஞ்சு வையுங்க. தடையில்லாத பண வரவு இருக்கும், சம்பளம் ரெட்டிப்பாகும், வருமானம் பெருகும். இந்த எப்போல்லாம் எந்த எந்த இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் தட்டுப்பாடு, வரவேண்டிய இடத்துலேருந்து பணம் வரல, அந்த நேரத்துக்கு வந்து சேரலமா, இது வந்துச்சுன்னா என்னோடய குடும்பத்தில் இப்போ இந்த நேரம் நான் நல்லாவே இருப்பேன் அப்படின்றவங்களுக்கு இதை நீங்கள் செய்யுங்க. என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, உன் முகம் பார்க்குற கண்ணாடி ஒன்று புதுசாக வாங்கிக்கோங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணது ரசம் போனது அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்ல ஒரு கண்ணாடியாக பார்த்து ஒரு ராசியான கடையாக, உங்களுக்கு அது எப் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, இந்த ஒரு கடையிலேயே தான் நம்ம தொடர்ந்து வாங்குவோம். அந்த ஒரு கடையிலேயே ராசியான கடையாக பார்த்து ஒரு கண்ணாடி வாங்கிக்கோங்க. அப்படியே ஒரு கண்ணாடி பவுலும் வாங்கிக்கோங்க. இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ண பார்த்தீங்கன்னா, இது எந்த திசையில் வைக்கணுன்றது தான் முக்கியம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, வடக்கு திசையில் இந்த கண்ணாடி இருக்கணும். அது எதிர்க்க அந்த கண்ணாடி பவுலில் கல்லுப்பு போட்டு, கல்லுப்பை போடும் பொழுது என் வீட்டில் இந்த மாதிரி ஏன் பஞ்சம் தலை விரித்து ஆடுது, பத்து தேதியானா கடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு காசு இல்லாமல் நான் கஷ்டப்படுறேன், இதுக்கு எனக்கு ஒரு வழி பண்ணு பெருமாளே, இல்லை மகாலட்சுமி தாயாரே. பெருமாளை வேண்டனாலே மகாலட்சுமி தாயாரும் கூடவே சேர்ந்து வந்துடுவாங்க. அதில் கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே ஒரு வெற்றிலையும் ஒரு பாக்கும், ஒரு வெற்றிலை வைத்தா போதும், ஒரு பாக்கு, அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு து ஒரு பதினோரு ரூபாய் நாணயம் வைங்க. இல்லை நூற்றி ஒரு ரூபா நாணயம், நூற்றி ஒரு ரூபா, நூறுரூபா தாள், ஒரு ரூபா நாணயமாக வச்சுட்டு, ஒரு ரூபா நாணயம் அங்கே ரொம்ப முக்கியம். அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சள், ஒரு வசம்பு, ஒரு சந்தன கட்டை இருக்குது பார்த்தீங்களா. நம்ம சந்தனம் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துல சகல ஐஸ்வர்யமும் பெருகும். அந்த சந்தன கட்டையை அது மேலே வச்சுட்டு நல்லா மனதார வேண்டிக்கோங்க. அந்த கிண்ணத்தில் இருக்கிற அந்த கல்லுப்பு காயின்னு அந்த கட்டைகள் எல்லாம் அந்த கண்ணாடியில் பிரதிபலிக்கணும்.